தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ வாடுறேன். அடியாத்தே ஆத்து என் ஆடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட வல்லாக்கு. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை புரிஞ்சுக்கிட்டா நானும் நல்லா. அடி மாடிய உன்னை
தானே எண்ணி நானும் வாடுறேன். அடி மானே உன்னை தானே எண்ணி நானும் வாடுறேன்.
மாமா, உங்களை பார்க்கும் பொழுது என் மனசெல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ.
இன்பமே உங்கள் பேர் வல்லலோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லி மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி, நெஞ்சில் ஆடும் பருவ கொடி.
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
மாமலை மீதினிலாடும் மாவிளை தோரணமாகும் பொன்மொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தை ஓரிரு ஆடைகள் தாங்கும் தேவாடை போல் ஒரு நீ தொட நாளும் என் மனம் ஏங்கும் இன்பமே.
உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா.
சந்தன மேடையும் எங்கே, சாகச நாடகம் இங்கே, பொன்மொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தை ஓரிரு வாடை தாங்கும் தேவதை போல் ஒரு நீ தொட நான் நாளும் என் மனம்.
ஆ
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
எங்க போற? ஐயோ, ஊருக்கு போற மாமா. என்ன கேட்க கேட்க என்ன
ஏ பொண்ணே, ஏ வாடியே,
போடா போட்ட வீட்டு போட்டு அடிக்கிறான், அங்க நின்று வாடி கூப்பிடுறான்.
ஏ வாடியே.
ஐயோ ஐயோ, இங்க வாங்க. ஏன் இப்ப என்ன அடிக்கிறீங்க?
ஏன் என்னை காதலிச்சு என்னை ஏமாத்திட்டு இவ்வளவு அழகா ஒல்லியா இருக்கிற என்னை விட்டுட்டு எருமை மாடு மாதிரி இருக்கிறான் பாரு, டில்லி எருமை.
ஏன் அடிக்கிறீங்க? ம் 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 ம்
அந்த யானை கூட போனிய போலாமா?
ம் இருங்க, இதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது. என் கூடவே இருந்தா மாதிரி என் மாமா.
யாரு நாராயணசாமியா நாராயண மூர்த்தி ஒருத்தன் தானே?
அவன் அண்ணன் நீ நினைப்ப, என் டாபர் மாமாவே அவன் தான்.
அவனா
பச்சை அப்புறம் என் வாயில வந்துட்டு போகுதுடா.
அந்த அந்த உத்தமரை, அந்த நல்லவரை, அந்த டாபரை மேல கூப்பிடுங்க.
நல்லவர அவன் எந்த மாமரத்துங்க மல்லாந்து கிடக்குறானோ. ஓ டாபர் மாமா,
அவர் வாராரோ வருவாரோ தெரியவில்லையே. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
தெரியவில்லையே தெரியவில்லையே.
இவர் வருவாரோ வர மாட்டாரோ அந்த வாவரை கேளுங்கோ. அருள் தருவார தர மாட்டாரோ அவர் தயவை கேளுங்கோ. ஆப்பா தகிட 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 தில்லா தகிட தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தகிட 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 தில்லா தகிட தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே தலை கீழே நடக்காட மண்ட செத்துரப்பா உனக்கு மூளை கொத்துறப்பா.
வாங்க மாமா.
தாங்க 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 தாங்க. சட்டி போலடா எப்பா, சட்டி போலடா, பழமுடி வெட்டிக்கிச்சுடா.
பலூன் வெடிச்சிச்சா?
இந்த பாரு, போ வா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பண்ணி பண்ணி போட்டுக்கிறாங்க. பண்ணி ஓனர் போய் தூக்கிட வேண்டியதுதான். ஓ எப்பா, ஓனர் தான் எடுத்துட்டு வாங்க, தூக்கிடுவோம்.